வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்றைய நட்சத்திரம் மாலை ஆறு முப்பத்தி ஒன்று வரை உத்திராடம், பின்பு திருவோணம். இன்றைய திதி மதியம் பனிரெண்டு நாற்பத்தி எட்டு வரை துவாதசி, பின்பு திரியோதசி. இன்றைய ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இரவு ஒன்பது ஒன்று வரை உத்திராடம், பின்பு திருவோணம். இன்றைய திதி மதியம் மூன்று பதினெட்டு வரை துவாதசி, பின்பு திரியோதசி. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. மாலை ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்கள் எடுத்த முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு பேர் புகழ் செல்வாக்கு உயரும். மிதுனராசி அன்பர்களுக்கு ஆசைகள் நிறைவேறும். கடகராசி அன்பர்கள் நேர்மையாக நடந்து கொள்வீர்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். கன்னிராசி அன்பர்களுக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய ஓர் நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்களுக்கு உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஓர் உன்னதமான நாள். விருச்சக ராசி அன்பர்களுக்கு லாபங்கள் பணவரவுகள் அதிகரிக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு வீண் செலவு விரயங்கள் ஏற்படும். மகர ராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். கும்பராசி அன்பர்களுக்கு தடங்கல்கள் தாமதம் ஏற்படும். மீனராசி அன்பர்களுக்கு உழைப்புகள் அதிகரிக்கும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.